அன்பால் இணைந்த அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TNHRC அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு 2025க்காக வந்திருக்குது. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு கட்டணமும் இல்லை, எக்ஸாமினேஷனும் இல்லை, நேர்காணல் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 31 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது அப் டு 45 வயசு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா 31ங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சீங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கலனாலுமே போதும், உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு படிக்காதலேருந்து டிகிரி படிச்சீங்க வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கொடுக்குறாங்க. சம்பளமாக வந்து பார்த்தீங்கன்னா 18,500 சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விண்ணப்பிக்கிறதுக்கு இந்த ஆவணம் இல்லாமல் நீங்கள் விண்ணப்பிச்சிங்களா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அது என்னென்ன ஆவணம், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும், A to Z வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்குது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோயில்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வேலைவாய்ப்பு அறிவிப்பு 23/10/2025 சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு 25/10/2025 தான் ஸ்டார்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ரீரங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிரபலமான ஒரு கோயில்னு சொல்லலாம். யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத இருக்காது. பழனி முருகன் கோயில் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில்னு சொல்லலாம். பழனி முருகன் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு எனக்கு இன்னும் இன்டர்வியூ வரல அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலை பற்றி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி, திருச்சி மாவட்டத்தில் ஸ்ரீரங்கம் வட்டம் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோவில், அதன் உபகோயில் கீழே ரங்கநாத சுவாமி, எப்படி பழனி கோயிலுக்கு கீழே நிறைய கோயில் இருக்கும், அந்த மாதிரி ரங்கநாத சுவாமி கோயிலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா காலி பணிகள் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சார்ந்த 18 முதல் 45 வயசுக்கு உள்ள கறிக்க தகுதியானவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியானவர்களுக்கு நேர்காணல் மூலம் தேர்வு செய்ய இந்து சமய அறநிலையத்துறை சட்ட விதிகளுக்கு உட்பட்டு கீழ்கண்ட நிபந்தனைகளுக்கும் உட்பட்டு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா 25/11/2025 மாலை 5 மணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் சேருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25ங்கிறது 26 போச்சுன்னா கூட அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட் இந்த 31ல் வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர், நல்லா நோட் பண்ணிங்க. பிரதான கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. 18,500லேருந்து 58,500 வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 வேகன்சி இருக்குது. இதுக்கு நீங்கள் 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு அதுக்கு இணையான கல்வி தகுதி, நீங்கள் 10ஆம் வகுப்பு படிக்கலனாலும் அதுக்கு இணையான கல்வி தகுதி படிச்சிருந்தாலும் போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குர்கா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதான கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 15,900 சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் 2 வேகன்சி இருக்குது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திருவழகம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதான கோயில் 15,900லேருந்து 50,400 வரைக்கும் 4 வேகன்சி இருக்குது. இதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும். அடுத்து கால்நடை பராமரிப்பாளருக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் சேம் தான் 15,900. பிரதான கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. 2 வேகன்சி. இதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பெரிய சன்னதி உடல்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்கு சம்பளமாக 18,500ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி யாதொரு சமய நிறுவனம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அரசு நிறுவனத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சன்னதி வீரவண்டின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் 18,500 ரூபா கொடுக்குறாங்க. பிரதான கோயில் திருக்கோயில்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. இந்த வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சுட்டு அதோட வந்து பார்த்தீங்கன்னா யாதொரு சமய நிறுவனம் இல்லைன்னா அரசு நிறுவனத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புடைய பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சன்னதி சேமங்கலம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இரத வாத்தியங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 18,500ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்குன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாதொரு சமய நிறுவனத்தில் நீங்கள் படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதி வீரவண்டி வந்து பார்த்தீங்கன்னா மற்றும் இதர வாத்தியங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18,500 தான் சம்பளம். ஒரே ஒரு வேகன்சி, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேகன்சியும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உதவி யானைப்பாகன், சலவையாளர், கூட்டுபவர், கூட்டுபவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4-5 இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தாக போகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு மற்றும் பணி ஓய்வு உள்ளிட்ட நிர்வாக காரணங்களுக்காக மாறுதல் உட்பட்டதாகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, நல்லா நோட் பண்ணிக்கங்க. பணியிடங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 31 காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா குறையலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன காரணம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்கன்னா அந்த இடத்துல காலியாக இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா இதோட தான் சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி 60 வருஷம் இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பணி ஓய்வு கொடுத்தாங்களா அந்த இடத்துலையும் காலி இடங்கள் இருக்கும். அதனால் நிர்வாக காரணங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் சேஞ்ச் பண்ணுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திருக்கோயிலால் வெளியிடப்பட்டுள்ள மாதிரி விண்ணப்ப படிவத்தின் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உரிய சான்றிதழ் நகலுடன் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதான், இந்த மாதிரி தான் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது தவறுதலாக விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சு கொடுத்தீங்களா ரிஜெக்ட் பண்ணிடுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோவில், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி 620006 இந்த பின்கோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவம் மற்றும் இதர நிபந்தனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக வேலை நாட்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கொள்ளலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாத சுவாமி திருக்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் இருக்குது. அதுலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் செஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இணையான செயல் அலுவலர் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்லா எழுதபடி தெரிஞ்சிருக்கணும். இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இறை நம்பிக்கை உடையவராக இருக்கணும். அதே மாதிரி 18லேருந்து 45 வயசுக்கு உள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த காலி பணியிடங்கள் எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபடும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் அவங்களுடைய வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை டவுன்லோட் செஞ்சு பூர்த்தி செஞ்சுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 5-6 பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களா, நீங்கள் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது சொல்கிறேன். நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. விண்ணப்பதார வசிக்கும் எல்லை உட்பட்ட காவல் நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த குற்ற நடிகள்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் என்ஓசி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வாங்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பரிசீலனை செஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் 25/11/2025 சொல்லி கொடுத்துருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன அட்ரஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன முக்கியமான 25 ரூபா ஸ்டாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒட்டி 2 போஸ்ட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி A4 seat இதில் வாங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை போஸ்ட் அனுப்புவீங்க. அதுக்குள்ளே 25 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அது எதுக்குன்னா இன்டர்வியூ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் அனுப்புறதுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவுக்கு அப்புறமேட்டு வந்தால் அப்ளிகேஷன் ஃபார்ம் நிராகரிச்சிருவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நிபந்தனை எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதர விவரங்கள் எல்லாமே கோவில் வேலை நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் பூர்த்தி செய்யும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா விரிவாக சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் பூர்த்தி செய்கிற வீடியோ வரும். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 25/10/2025 தான் வந்திருக்குது. எந்த சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாது. நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் நீங்கள் ஃபஸ்ட்டாக தெரிஞ்சு விண்ணப்பிக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.